மீன ராசி மீன லக்ன நண்பர்களுக்கான கோச்சார குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ கோச்சார குரு பகவானினுடைய அதிசார பெயர்ச்சின்னு பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை, ஐப்பசி ஒன்னாம் தேதி சனிக்கிழமை மாலை ஏழு நாற்பத்தி ஏழு மணி அளவுல கோச்சார குரு அதிசார பெயர்ச்சி அடைகிறார். இப்போ இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மிதுனத்திலிருந்து கடகத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய குரு மீன ராசி மீன லக்ன நண்பர்களுக்கு உங்களுடைய ஐந்தாம் இடம் அப்படிங்கிற பூர்வ புண்ணிய ஸ்தானம், புத்திரர்களுக்குரிய ஸ்தானம், இந்த ஸ்தானத்திற்கு குருவினுடைய சஞ்சாரம் நிகழ்கிறது. இப்போ இந்த அமைப்புல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரைக்கும் நாலாம் இடம் சொத்து, வாகனம், வீடு, தாயார் இதுக்கான ஸ்தானத்துல இருந்த கோச்சார குரு பகவான் உங்களுக்கு தொழில முன்னேற்றம், புதிய பதவிகள், இந்த மாதிரியான விஷயங்களை இதுவரைக்கும் ஆக்டிவேட் பண்ணிட்டு வந்திருந்த குரு பகவான் அடுத்தது உங்களுடைய ஐந்தாம் இடம் புத்திரர்களுக்குரிய ஸ்தானம், பூர்வீக புண்ணிய ஸ்தானம் மற்றும் குலதெய்வத்திற்குரிய ஸ்தானம், இந்த ஸ்தானத்திற்கு குருவினுடைய பயிற்சி நிகழ்கிறது. இப்போ இந்த குரு பயிற்சி நிகழும் பொழுது குரு பகவான் உங்களுடைய ஒன்பதாம் இடத்தை, அதாவது பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்வார். ஒன்பதாம் இடத்துக்கு ஐந்தாம் பார்வை வரும். அப்புறம் உங்களுடைய மன நிறைவு, ஆசைகள் நிறைவேறுதல், இந்த ஸ்தானமான பதினோராம் இடத்தையும் குரு பார்ப்பார். அது தவிர மீனராசிக்காரர்களுக்கு உங்களது ராசியவே குரு பார்ப்பார். இப்போ இந்த குரு பயிற்சி மீனராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான குரு பயிற்சி அப்படின்னு சொல்லலாம். அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்த வழிகளில் அதிர்ஷ்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகள் மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், உங்களுடைய தந்தை மூலம் உங்களுக்கு அதிர்ஷ்டம், உங்களுடைய மூத்த சகோதரர்கள் மூலம் அதிர்ஷ்டம். அது தவிர பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை உங்களுடைய ராசிக்கே இருப்பதால் உங்கள் மூலமாகவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் அப்படிங்கிற அமைப்புல சொல்லலாம். இது தவிர மீனராசி மீன நண்பர்களுக்கு இந்த பயிற்சியில தீர்த்தஸ்தல யாத்திரைகள் மூலம் ஒரு நன்மை, ஒரு மன நிறைவு. ஏன்னா மன நிறைவுங்கிறது பதினொன்றாம் இடம். இப்போ ஒரு தீர்த்தஸ்தல யாத்திரை அல்லது ஒரு கோவிலுக்கு போயிட்டு வரணும்னு நீங்க ரொம்ப நாள் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வருவதன் மூலம் உங்களுக்கு ஒரு நன்மை, திருப்தி, ஒரு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வந்தது போல் உணரக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாமே மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில அமையும். வேலை, உத்தியோகம், தொழில் போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அவ்வளவாக முன்னேற்றம் இருக்காது. ஏன்னா ஒன்று ஐந்து ஒன்பது இந்த ஸ்தானங்கள்லாம் இயங்கும் பொழுது வேலை, உத்தியோகம், பதவி உயர்வு, வேலையில் முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம் போன்ற விஷயங்களுக்கு கொஞ்சம் அவ்வளவா சாதகம் இல்லாத, அதாவது நீங்க அதில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. அல்லது தொழிலில் இருந்த பளு, ஒர்க்லோடு, வேலையில் இருந்த உத்தியோகத்தில் இருந்த ஒர்க்லோடு குறைவதற்கு வாய்ப்பு உண்டு. இப்போ ஆஃபீஸ் போயிட்டு இருக்கிறவங்களுக்கு அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இது வரைக்கும் நிறைய இருந்திருக்கும். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்திற்கு குருவுடைய பார்வை, அப்போ தொழிலில் ஒரு கூடுதல் சுமை, கூடுதல் அதிகப்படியான ஒரு ஒர்க்லோட் போன்ற விஷயங்கள்லாம் இருந்திருக்கும். இது இந்த குரு பெயர்ச்சியில நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு கொஞ்சம் குறைவா இருக்கும். ஓரளவுக்கு ஒர்க்லோடு குறையும். அதன் மூலமா மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு ஒரு மனசுல ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், ஒரு லெஷர், ஒரு என்டர்டெயின்மெண்ட். ஐந்தாம் இடம் தான் உங்களுடைய என்டர்டெயின்மெண்ட்டுக்குரிய ஸ்தானம். அப்போ கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு கிடைக்கும். அதாவது முன்னேற்றம் இருக்காது அப்படின்னா தொடர்ச்சியான முன்னேற்றம் இருக்கும். அபரிமிதமான முன்னேற்றம் அந்த அளவுக்கு நீங்க ஒரு நூறுல இருந்து ஆயிரமா மாறக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். ஆனா நூறுங்கிறது இரநூறா கண்டிப்பா மாறும். ஏன்னா மீனராசி அன்பர்களுக்கு உங்களுடைய பத்தாம் அதிபதி உச்ச பலத்தை அடைகிறார். அப்ப தொழில் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அல்லது உத்தியோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். உங்கள் மேல் மற்றவர்களுக்கு மதிப்பு மரியாதை உண்டாகும். ஏன்னா உங்களுடைய ராசிக்குரிய ஸ்தானத்தையே குரு பகவான் பார்வை செய்கிறார். இப்போ மீனராசி மீனலக்ன நண்பர்கள் மேல் மற்றவர்களுக்கு மரியாதை, உங்களுடைய பாஸ், உங்களுடைய மேல் அதிகாரிகள், தலைமை பொறுப்பில் உள்ளவர்களுக்கு இன்னும் அதிகப்படியான ஒரு பொறுப்பு அல்லது கூடுதலாக வரக்கூடிய வருமானம் போன்ற விஷயங்களுக்கான ஒரு ஒரு ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு அமையும். தீர்த்தஸ்தல யாத்திரைகள் அப்படின்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த அமைப்புல பார்க்கும் பொழுது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் மீனராசி மீனலக்ன நண்பர்கள், ஆஹ் ஏன்னா உங்களுக்கு குரு பகவானே ராசி அதிபதியாக வருகிறார். அப்போ உங்க ராசிக்கு அதிபதியே, மீனராசிக்குரிய அதிபதியே குரு பகவான் தான். அவர் வந்து ஐந்தாம் இடத்திற்கு சென்று உச்சபலத்தை அடைகிறார். உச்சபலம் மிக அதீத பலம். இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கக்கூடிய ஒரு சூழல். உடல் ஆரோக்கியத்தில் நன்மை. இதுவரைக்கும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகளில் இருந்து வந்த மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு ஆரோக்கியத்தில் கண்டிப்பா முன்னேற்றம். இப்போ நீங்க ஏதாவது ஒரு டாக்டர் போய் பார்க்கணும் ரொம்ப நாளா நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, இந்த காலகட்டத்துல நீங்க ஒரு டாக்டர் போய் பார்க்கும் பொழுது உங்களுக்கு நோய் சீக்கிரமா தீரக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல வைத்தியம் கிடைக்கும். உங்களுக்கு சரியான மருத்துவர் அமைவார். நல்ல மருந்துகள், சில பேருக்கு மருந்து தப்பா எழுதி கொடுத்து அதன் மூலம் பிரச்சனைகள் மல்டிப்ளை ஆகக்கூடிய சூழல்லாம் நடக்கும். அந்த பிரச்சனைகள் இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல உங்களுக்கு வாய்ப்பு குறைவு. அதனால ரொம்ப நாளா நீங்க ஆஸ்பத்திரி போகணும், ஏதாவது ஒரு பாடி செக்அப் பண்ணணும், ஒரு உடல் ஆரோக்கியத்துல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு, அதற்கான ஒரு சொல்யூஷன் வேணும் அப்படின்னு நினைச்சிருந்தீங்க அப்படின்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு டிசம்பர் ஐந்தாம் தேதிக்கு முன்பு இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல நீங்க மருத்துவம் செய்வது போன்ற விஷயங்கள் ஆஹ் இது எல்லாமே நீங்க தாராளமா செய்யலாம். இதே தான் வந்து வம்பு வழக்கு, சொத்து ச தகராறு போன்ற விஷயங்கள்ல மாட்டிருக்கக்கூடிய மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு கூட இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய மன நிறைவுக்கான ஸ்தானம் பதினொன்றாம் இடத்திற்கும் தெய்வ அருளுக்குரிய ஸ்தானம் ஒன்பதாம் இடம் இதுக்கும் விழுவதால் மீனராசி மீனலக்ன நண்பர்கள் இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள்ல சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான ஒரு பேச்சுவார்த்தையில நீங்க தாராளமா ஈடுபடலாம். அல்லது உங்க அலுவலக அதிகாரிகிட்டயே நீங்க வேற ஏதாவது உங்களுக்கு ஒரு ஆதாயம் வரணும் அப்படிங்கிற அமைப்புல நீங்க எதிர்பார்த்திருக்கும் பொழுது இந்த காலகட்டத்தை தாராளமாக மீனராசி மீனலக்ன நண்பர்கள் உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். மாணவர்களுக்கு பார்க்கும் பொழுது, அதாவது பள்ளிக்கூடத்துல இருந்தாலும் சரி, ஸ்கூல்ல இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, காலேஜில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸா இருந்தாலும் சரி, உங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கை, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் வரக்கூடிய காலகட்டம் தான் இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள். இந்த நாற்பத்தெட்டு நாட்களில் பார்த்தீங்கன்னா புதுசாக ஏதாவது நீங்கள் கோர்ஸ் சேர்றதுன்னா சேரலாம். எக்ஸாம்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு இப்போவே அதற்கான அடித்தளம், பேசிக் ஃபவுண்டேஷனை அமைத்துக் கொள்வது இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் ஒரு நல்ல அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கு குழந்தைகள் மூலம் ஒரு மன நிறைவு, குழந்தைகள் மூலம் ஒரு அந்தஸ்து அதிகரிப்பு, அவர்கள் மூலம் உங்களுக்கு ஒரு மரியாதை போன்ற விஷயங்கள்லாம் இந்த ஒரு நாற்பத்தெட்டு நாட்களில், அதாவது அவங்களுக்கு ஒரு நல்ல அச்சீவ்மெண்ட். உங்கள் குழந்தைகள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நற்பெயர், மனநிறைவு போன்ற விஷயங்கள், அல்லது அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா சேலரி இன்க்ரீஸ், அல்லது அவர்களுக்கு ஒரு பதவி உயர்வு போன்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே இந்த கோச்சார குருவின் அதிசார பெயர்ச்சியில மீனராசி மீனலக்ன நண்பர்களுக்கு நடைபெறுவதற்கு அதிகபட்ச வாய்ப்புகள் உள்ளது. மீனராசி அன்பர்களுக்கும் மீன லக்னக்காரர்களுக்கும் உலகத்தமிழ் ஜோதிட ஆர்வலர்களுக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.